அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்ம விருதுகள் கடந்த ஜனவரி இருபத்தைந்து அன்று மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டன. அதன்படி தமிழகத்தைச் சேர்ந்த பல பிரபலங்கள் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். இந்த முறை தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேருக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டது. பிரபல நடிகரும் கார் பந்தய வீரருமான அஜித்குமார், புகழ்பெற்ற நடிகையும் பரதநாட்டிய கலைஞருமான ஷோபனா சந்திரகுமார், முன்னணி தொழிலதிபர் நல்லி குப்புசாமி ஆகியோர் பத்ம பூஷன் விருதுக்கு தேர்வானார்கள். பத்ம பூஷன் மட்டுமின்றி தமிழகத்தைச் சேர்ந்த கலைஞர் வேலு ஆசான் மற்றும் இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் உள்ளிட்டோருக்கு பத்ம ஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் நேற்று மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற்ற சிறப்பு விழாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்தைந்து பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் தமிழகத்தைச் சேர்ந்த நடிகை ஷோபனா குடியரசுத் தலைவரிடம் இருந்து பத்ம பூஷன் விருதை பெற்றுக் கொண்டார். அதேபோல் தொழிலதிபர் நல்லி குப்புசாமியும் பத்ம பூஷன் விருதை ஏற்றுக்கொண்டார். இதுபோன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.